திருச்சிற்றம்பலம். சைவ சமயாச்சாரியர் வரலாற்றில் அவர்களின் கருமத்தை சிவன் தன் கருமமாகவே கொண்டு இயற்றிய சம்பவங்கள் மிகப்பல. ஏனைய நாயன்மார் வரலாறுகளிலும் அங்ஙனமே. பிள்ளைகளின் பட்டினி வருத்தம் காண சகிக்காமையால் கடைசி மூச்சு வரை கழுத்தை விட்டு விலக்கலாகாத தன் தாலியையே கழற்றி அதை விற்று அரிசி வாங்கி வருமாறு மனைவியார் கொடுத்துவிட அது செய்யும் அளவுக்கு வேண்டும் தன்முனைப்பு அற்று நின்ற திரு குங்கிலிய கலய நாயனார் தம் போக்கில் குங்கிலியம் வாங்கிக் கொண்டு நேரே கோயிலுக்குப் போய் மனைவி மக்கள் நினைவோடு தம் நினைவும் கெட்ட நிலையில் கோயிலில் குங்கிலியமிடும் நினைவே நினைவாக அங்கேயே தங்கியும் விடுகின்றார். இது அவர் சிவனை பின் நிற்கும் நிலையாய் விடுகின்றது. நிலைமை இதுவாக அவர் பொறுப்பை தன் பொறுப்பாக மேற்கொண்ட சிவன் திடுதிப்பென அவர் வீட்டில் வேண்டும் திரவியமெல்லாம் நிரப்பி மனைவியார் சமையல் பண்ணத் தொடக்கிவிட்டு ஏன் இனி வீடு போய் பசியாறி வரலாமே என நாயனாருக்கும் உணர்த்தியதாக உள்ள வரலாறு இங்கு கருதத்தகும். இனி இச்சுத்த நிலையின் முடிவாக ஆத்மா இனியும் பிறப்புக்கு வாராத நிலை அடைந்து சிவனைச் சார்ந்து தான் பேரின்பம் நுகர்வான் ஆகவும் சிவன் அதனை வழங்குபவனாகவும் கண்டு பேரானந்தம் பெற்றிருக்கும் நிலையை விளக்க மற்றெல்லா நூல்களுக்கும் முன்னணியில் நிற்கும் திருவாசகம் இருக்கவே இருக்கின்றது. இதுவரை நாம் கண்ட இவ்விபரமெல்லாம் சொல்வது என்ன? ஆன்மாவுக்கு முன்னும் சிவசம்பந்தம், இடையிலும் சிவசம்பந்தம், பின்னும் சிவசம்பந்தம், என்றும் சிவசம்பந்தம், எங்கும் சிவசம்பந்தம், தொடக்கம் காணா தொடக்கத்திலிருந்து முடிவு காணா முடிவுறுதி சிவசம்பந்தம் என்பதே நாம் காண்பது. இச்சிவ சம்பந்தத்தையே தன் உருவும் திருவுமாகக் கொண்டு அமைந்த பெயர் சைவம். மருந்து குளிகையில் என்னென்ன பதார்த்தங்கள் சேர்ந்திருக்கின்றன, ஒவ்வொரு பதார்த்தமும் உள்ளுடலில் என்னென்ன பழுதுகளுக்கு என்னென்ன வகையில் பரிகாரமாகின்றது என அறியாமலே மருந்து குளிகையை விழுங்கி விடுவதும் அதனால் சுகம் காண்பதும் நமக்கு பழக்கமாய் விட்ட வழக்கம். அதுபோல நமச்சிவாய மந்திரத்தில் எந்த அக்ஷரம் என்னென்ன பொருளில் நிற்கின்றது, ஆத்ம நலப்பேற்றுக்கு அது என்னென்ன விதத்தில் உதவுகின்றது என்று அறியாத நிலையில் கூட அதை உச்சரித்தால் நிச்சயம் ஆன்ம லாபப்பேறு கிட்டுவதற்கான சிவப்பிரீத்தியை அதுவே உண்டாக்கும் என்பது திருமுறை உபதேசம். ஏதும் ஒன்றும் அறிகிலர் ஆயினும் ஓதி அஞ்செழுத்தும் உணர்வார்கட்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மாற்பேறரே என்பது அப்பர் சுவாமிகள் தேவாரம். திருமாற்பேறு என்ற சிவத்தலத்திற்கு அருளிய தேவாரம். சனாதன சைவ விளக்கம் என்னும் நூலில் பண்டிதர் சைவ திரு மு. கந்தையா அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.